السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم وفي الفرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. قال الله تعالى في القرآن العظيم: قل سيروا في الأرض ثم انظروا كيف كان عاقبة المكذبين. صدق الله العلي العليم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய ஏக இறைவன் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருநாமத்தை போற்றி புகழ்ந்தவனாகவும், மேலும் சாந்தியும் சமாதானமும் நம்முடைய கண்மணி நாயகம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் குடும்பத்தார்கள் மீதும், அன்னாரின் அடிச்சுவற்றை அப்படியே பின்பற்றி வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியின்கள், தபா தாபியின்கள், குறிப்பாக இங்கு அமர்ந்து நல்லுபதேசங்களை செவிமடுத்து கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் குறையின்றி நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த மாதம் ரஜபுடைய மாதம். ரஜபுடைய மாதம் என்று சொன்னதுமே நம்முடைய நினைவுக்கு வரக்கூடிய முதல் செய்தி என்னவென்று பார்த்தால், நபி அவர்களுடைய வாழ்க்கையில் நிகழ்ந்த விண்ணுலக பயணம், மேராஜுடைய அந்த நிகழ்வுதான் நம்முடைய ஒவ்வொருத்தருடைய சிந்தனையிலும் வரும். ஏனென்றால் ஒவ்வொரு வருடமும் இந்த ரஜபுடைய மாதத்தில் தமிழகத்தின் பெரும்பாலான ஊர்களில் நபி அவர்கள் சென்று வந்த இந்த மேராஜுடைய வரலாறு குறித்துண்டான பல செய்திகளை ஒவ்வொரு வருடமும் அனைத்து பள்ளிவாசல்களிலும் எடுத்து சொல்லப்படுகிறது.
எதற்காக வேண்டி இதை எடுத்து சொல்ல வேண்டும்? அந்த வரலாற்றை நாம் தெரிந்து கொண்டு என்ன செய்ய போகிறோம் என்று பார்க்கும் பொழுது, நம்முடைய இஸ்லாமிய வரலாறுகள் எப்பொழுதும் நம்முடைய உள்ளத்திலே மறக்காமல், அதை யாரும் மறைக்காமல், அதை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லக்கூடிய பொறுப்பை நமக்கு உணர்த்துவதற்காக வேண்டியே ஒவ்வொரு வருடமும் இந்த மாதத்திலே மேராஜுடைய பயான் செய்யப்படுகிறது. ஆனால் நடைமுறை தற்போது இருக்கக்கூடிய இந்த காலங்களில் பலவிதமான குழப்பவாதிகள், பலவிதமான பிரிவினைவாதிகள், பலவிதமான கூட்டங்கள், இப்படி ஒரு பயான் எல்லாம் தேவையில்லை, அந்த வரலாறை எல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நபி அவர்கள் நேரடியாக அல்லாஹுவை பார்க்கவில்லை, கனவில் தான் நபி அவர்கள் அல்லாஹுவை பார்த்தார்கள். இப்படி பலவிதமான குழப்பவாதிகள் இன்றைக்கு மக்களை குழப்பிக் கொண்டிருக்கிறார்கள். எனவேதான் நம்முடைய வரலாறுகளை திரும்ப திரும்ப நாம் பேசுவதின் மூலம்தான் அதனுடைய உண்மையை நம்முடைய அடுத்த தலைமுறைக்கு நாம் கொண்டு செல்ல முடியும். இன்றைக்கு வரலாறு சம்பந்தப்பட்ட விஷயம் என்றாலே நமக்கு கொஞ்சம் சலிப்பு ஏற்படும். பள்ளிக்கூடங்களில் கூட நாம் பார்க்கலாம், வரலாறு என்று வந்தாலே அதில் தூக்கம்தான் நமக்கு அதிகமாக வரும். காரணம், நம்முடைய ஆர்வம் அந்த அளவிற்கு வரலாறு மேல் நம்முடைய ஆர்வம் மிகவும் பலகீனமாக உள்ளது. ஒரு சமுதாயத்தினுடைய, ஒரு சமூகத்தினுடைய முகவரி என்று பார்த்தாலே அந்த சமுதாயத்தின் வரலாறு தான் அந்த சமுதாயத்தினுடைய அடையாளம். என்றைக்கு ஒரு சமுதாயத்தினுடைய வரலாறு தொலைக்கப்படுகிறதோ, மறக்கப்படுகிறதோ, மறக்கப்படுகிறதோ, அப்பொழுதே அந்த சமுதாயத்தினுடைய அழிவு காலம் ஆரம்பமாகிவிட்டது. உதாரணத்திற்கு இன்று நாம் காட்டக்கூடிய இந்த அலட்சியம், தொடர்ந்து நாம் வரலாறுகள் மீது காட்டக்கூடிய அலட்சியத்தின் காரணமாக இன்றைக்கு இதே இந்தியாவில் பலவிதமான உரிமைகளை நாம் இழந்துவிட்டோம். பலவிதமான தொந்தரவுகளுக்கும் தொல்லைகளுக்கும் ஆளாகிவிட்டோம். இன்றும் தொடர்ந்து ஆளாகி வருகிறோம்.
காரணம், நம்முடைய வரலாறு இன்றைக்கு நமக்கே தெரியவில்லை. ஒரு உதாரணத்திற்கு சுதந்திர போராட்டத்தில் இஸ்லாமியர்களுடைய பங்கு என்ன, அவர்களுடைய தியாகங்கள் என்ன என்பது இன்றைக்கு பெரும்பாலும் பேசப்படுவதே கிடையாது. பள்ளிக்கூடங்களில் கூட பாட புத்தகங்களில் நம்முடைய உண்மையான வரலாறுகளை மறைத்து பொய்யான வரலாறுகளை உள்ளே வைத்து இன்றைக்கு பாடத்திட்டமாக மாணவர்களுக்கு போதிக்கப்படுகிறது. நாமும் அதுதான் உண்மை என்று எண்ணிக்கொண்டு அதை படித்துக் கொண்டு நம்முடைய பிள்ளைகளுக்கும் அதையே கற்றுக் கொடுத்துக் கொண்டிருக்கிறோம். இதனால் இன்றைக்கு எவ்வளவு பெரிய கைசேதம் நமக்கு ஏற்பட்டிருக்கிறது என்பதை கொஞ்சம் நாம் யோசிக்க வேண்டும். இன்றைக்கு இதே இந்தியாவில் நமக்கும் சுதந்திரத்திற்கும் எந்த பங்குமே கிடையாது. முஸ்லிம்கள் இந்த நாட்டை விட்டு வெளியேற வேண்டும், அவர்கள் தேச துரோகிகள் என்று சொல்ல வெளிப்படையாக பேசும் அளவிற்கு ஒரு நசுக்கப்பட்ட சிறுபான்மை சிறுமைப்படுத்தப்பட்ட ஒரு மக்களாக இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, இனியும் தொடர்ந்து நாம் நம்முடைய வரலாறுகள் மீது அலட்சியம் காட்டுகிறோம் என்று சொன்னால், அலட்சியம் காட்டினோம் என்று சொன்னால் கண்டிப்பாக மேலும் நாம் சரிவைதான் சந்திக்க வேண்டி வரும். அன்றைக்கு சஹாபாக்கள் நபி அவர்களுடைய பிள்ளைகளுக்கு எல்லா இதற்கு முன்னால் வாழ்ந்த அனைத்து நபிமார்களுடைய வரலாறுகளையும் சொல்லிக் கொடுத்து விடுவார்கள். உதாரணத்திற்கு அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், நபி அவர்கள் 7 வயதிலே திருமணம் முடிப்பார்கள். திருமணம் முடித்த உடனேயே வீட்டிலே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தங்களோடு அந்த வயதிலே ஒத்த சிறுமிகளோடு விளையாடி கொண்டிருப்பார்கள். நபி அவர்கள் வீட்டிற்குள்ளே வரும் பொழுது அங்கு இருக்கக்கூடிய ஒரு குதிரை பொம்மையை பார்த்து நபி அவர்கள் கையில எடுத்த அந்த குதிரை பொம்மைக்கு 2 ரெக்கைகள் இருக்கும். நபி அவர்கள் ஒரு நகைச்சுவையாக கேட்பார்கள், எங்கேயாவது குதிரைக்கு ரெக்கை இருக்குமா என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பார்த்து கேட்பார்கள். அதற்கு அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்வார்கள், சுலைமான் நபியிடத்திலே இருந்த குதிரைக்கு 2 ரெக்கைகள் இருந்திருக்கிறதே, வரலாறுகளில் கதைகளில் நாம் படித்திருக்கிறோமே என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள். உண்மையில் சுலைமான் நபி அவர்களிடத்திலே இருந்த குதிரைக்கு இறக்கைகள் இருந்தது என்று வரலாறுகளிலே நாம் படிக்கிறோம். ஒரு 7 வயது சிறுமி நபி அவர்கள் அவர்களுடைய அந்த அறிவாற்றலை கண்டு வியந்து புன்சிரிப்போடு அங்கிருந்து சென்று விடுகிறார்கள்.
ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்களுடைய மகள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை சிறு வயதிலேயே வரலாறுகளை போதித்து ஒரு பக்குவமுள்ள ஒரு பெண்ணாக அவர்கள் எப்படி தங்களுடைய பிள்ளைகளை வளர்த்திருக்கிறார்கள் என்பதை இங்கே நாம் கொஞ்சம் கவனிக்க வேண்டும். இன்றைக்கு நம்மிலே எத்தனை பேர் நம்முடைய பிள்ளைகளுக்கு நம்முடைய இஸ்லாமிய வரலாறுகளை நாம் சொல்லித் தருகிறோம்? நமக்கே இன்றைக்கு நம்முடைய இஸ்லாமிய வரலாறுகள் தெரிவது கிடையாது. உதாரணத்திற்கு 4 ஹலீஃபாக்கள் யார், 4 வேதங்கள் என்ன, நபி அவர்களுக்கு முன்னால் வந்த கடைசி நபி யார், குரானிலே கூறப்பட்டிருக்கக்கூடிய 25 நபிமார்களுடைய பெயர் என்ன, இப்படி வரலாறு சம்பந்தப்பட்ட எந்த கேள்வி கேட்டாலும் இன்றைக்கு பதில் சொல்வதற்கு நம்மிலே ஆட்கள் குறைவாகத்தான் இருக்கிறார்கள். நமக்கே இன்றைக்கு தெரியாமல் நாம் எப்படி நம்முடைய குழந்தைகளுக்கு நம்முடைய வரலாறுகளை கொண்டு சேர்ப்போம்? சமீபத்திலே தொலைக்காட்சியில் ஒரு போட்டி ஒன்று நடக்கிறது. ஒரு இஸ்லாமிய மாணவன், அவனிடத்திலே பலவிதமான கேள்விகள், உலக சம்பந்தப்பட்ட பலவிதமான கேள்விகள் எல்லாம் கேட்கப்படுகிறது. பல உலக நாடுகள், பல உலக நாட்டினுடைய அரசியல் குறித்து, பல விளையாட்டுகள் குறித்து பலவிதமான கேள்விகள் கேட்கும் பொழுது எல்லா கேள்விகளுக்கும் அந்த மாணவன் சரியான பதிலை கூறி அந்த போட்டியினுடைய இறுதி கட்டத்திற்கு அந்த மாணவன் வந்து விடுகிறான். கடைசி ஒரே ஒரு கேள்வி, அந்த கேள்வியை சொன்னால் அவனுக்கு அந்த அங்கே நிர்ணயித்திருக்கக்கூடிய அந்த பரிசு கிடைத்துவிடும். கடைசி கேள்வி, சரி அதை இலகுவாக கேட்கலாம் என்று முடிவு செய்து கடைசி கேள்வியை அவன் ஒரு இஸ்லாமியன், ஒரு முஸ்லிமாக இருப்பதால் அவன் மார்க்கம் சம்பந்தமாகவே கேட்கலாம் என்று சொல்லி கடைசி ஒரு கேள்வியை மட்டும் முஹம்மது அவர்களுடைய தந்தையின் பெயர் என்ன என்று கேட்பார்கள். அந்த ஒரு கேள்விக்கு அவன் கடைசி வரை பதில் சொல்லவே இல்லை. அந்த பரிசையும் அவன் இழந்து விடுகிறான். உலகத்தினுடைய அனைத்து கேள்விகளுக்கும் சரியான பதிலை கூறி அந்த ஒரு மாணவன், ஒரு இஸ்லாமியன், ஒரு முஸ்லிம் பையன், கடைசியில் ஒரு சாதாரண கேள்வி, முஹம்மது அவர்களுடைய தந்தையின் பெயர் என்ன? இன்றைக்கு நம்முடைய இஸ்லாமிய வளரக்கூடிய இஸ்லாமிய சமுதாயத்தினுடைய சூழலை இங்கே நாம் புரிந்து கொள்ளலாம். எந்த அளவிற்கு நம்முடைய பிள்ளைகள் நம்முடைய இஸ்லாமிய வரலாறுகளை தெரிந்து கொள்வதில் தங்களுடைய ஆர்வத்தை வெளிப்படுத்துகிறார்கள் என்பதை இங்கே நாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம்.
அதே போல இதே போல் ஒரு போட்டியினுடைய நிகழ்ச்சி தான். ஒரு பெண்மணி கேரளாவிலே நடந்த ஒரு போட்டி. அந்த பெண்மணியிடத்திலே பலவிதமான கேள்விகள் கேட்கப்படுகிறது. அதிலே குர்ஆனில் ஒரு பெண்ணை பெயராக கொண்ட அத்தியாயம் எது, ஒரு பெண்மணியினுடைய பெயரை கொண்டு குறிப்பிடப்படும் அத்தியாயம் எது என்று கேட்கப்படுகிறது. அதற்கு குழுவாக ஒரு 4 பதிலையும் தரப்படுகிறது. மரியம், பாத்திமா, ஆசியா, ஆயிஷா, ஒரு 4 பெயர்களையும் அங்கே சொல்லப்படுகிறது. எத்தனையோ கேள்விகளுக்கு பதில் கூறிய அந்த இஸ்லாமிய பெண் கடைசியில் இந்த ஒரு கேள்வியில் விடை தெரியாமல் அங்கே அவமானப்படுகிறார். இது வெறுமனே அவளுடைய தனிப்பட்ட அவமானமாக இங்கே நாம் பார்க்க முடியாது. இன்றைக்கு நம்மிலே பெரும்பாலும் ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமுதாயத்திற்கு ஏற்பட்ட அவமானமாகத்தான் அதை நாம் பார்க்க வேண்டும். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா குர்ஆனிலே வரலாறு நமக்கு தேவையே இல்லை என்று சொல்லப்பட்டால் குர்ஆனிலே அல்லாஹு தாலா வரலாறுகளை பற்றி பேசியே இருக்க மாட்டார். ஆனால் நீங்கள் குர்ஆனை எடுத்து பாருங்கள், குர்ஆனினுடைய ஒவ்வொரு பக்கங்களிலேயுமே வரலாற்றினுடைய செய்தி நிறைந்திருக்கும். சூரத்துல் பக்ரா, அதற்கு பின்னாலும் ஒரு வரலாற்று நிகழ்வு. ஏன் இவ்வளவு ஏன் சூரத்துல் கசஸ் என்று சொல்லி வரலாறுக்கென்றே ஒரு தனி சூறாவை அல்லாஹு தஆலா இறக்கி வைத்திருக்கிறான். காரணம், வரலாறு நமக்கு அவ்வளவு முக்கியம். அல்லாஹு தஆலா குர்ஆனில் சொல்வான், குல் சீரு ஃபில் அர்லி சும்மன்லுரு கைஃப கான ஆகிபத்துல் முகத்திபீன். பூமியை போய் நீங்க சுத்தி பாருங்க. பூமியில இதற்கு முன்னால் வாழ்ந்த என்னை பொய்யாக்கிய அந்த கூட்டத்தினர்களுடைய இறுதி முடிவு எப்படி இருந்தது என்று சொல்லி பூமியை போய் நீங்கள் சுத்தி பாருங்கள். இதற்கு என்ன அர்த்தம்? உலகத்திலே இதற்கு முன்னால் நமக்கு முன்னால் வாழ்ந்த மக்களுடைய அந்த வாழ்க்கை நிலைகள், அவர்கள் அழிக்கப்பட்ட அந்த இடங்கள், என்றைக்கும் அதை பார்த்து அந்த வரலாறை தெரிந்து கொண்டு நாம் படிப்பினை பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹு தஆலா அதை நமக்கு ஒரு கடமையாகவே சொல்கின்றான். பூமியை நீங்கள் சுற்றி பாருங்கள், வரலாறுகளை தெரிந்து கொள்ளுங்கள். ஃபிரௌனுடைய உடல் பாதுகாக்கப்பட்டதினுடைய பின்னணியில் கூட ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாறை அல்லாஹு தஆலா நமக்கு அத்தாட்சியாக கொடுத்து சென்றிருக்கிறார். வரலாறு என்பது நம்முடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒரு அங்கம். ஆனால் இன்றைக்கு அதை நாம் கண்டுகொள்வதே கிடையாது. எவ்வளவோ உலக செய்திகளை பேசுகிறோம், எவ்வளவோ அரசியல்களை பேசுகிறோம், விளையாட்டு செய்தி, வணிக செய்தி, வியாபார செய்தி. ஒரு டீ கடையில் போய் ஒரு பேப்பரை படித்துக் கொண்டு அன்றைய ஒரு நாள் முழுவதும் எவ்வளவோ கதைகள் நாம் பேசுகிறோம். ஆனால் நம்முடைய இஸ்லாமிய வரலாறுகளை இன்றைக்கு நாம் தொலைத்து வருகிறோம்.
கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபி அவர்களுடைய நபித்துவத்தினுடைய ஆரம்ப காலகட்டம். நபி அவர்களிடத்திலே ஒரு கூட்டம் வருகிறது. கிறிஸ்தவ கூட்டம் நபி அவர்களிடம் வருகிறது. ஒரு முடிவோடு தான் அவர்கள் நபியை பார்க்க வருகிறார்கள். உண்மையில் இவர் நபி என்று சொன்னால் நாம் கேட்கக்கூடிய அனைத்து கேள்விகளுக்கும் இவர் பதில் சொல்வார். அப்படி சொன்னால்தான் இவரை நாம் நபியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி அவர்களுக்குள்ளேயே ஒரு முடிவு செய்துவிட்டு ஒரு 3 கேள்விகளை கையிலே வைத்துக் கொண்டு நபியை பார்க்க வருவார்கள். நபியிடத்திலே கேட்பார்கள், நீங்கள் உங்களை நபி என்று சொல்கிறீர்கள், உண்மையில் நீங்கள் நபியாக இருந்தால் நாங்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நீங்கள் பதிலை சொல்லுங்கள் பார்க்கலாம் என்று சொல்லி 3 கேள்விகளை கேட்கிறார்கள். முதல் கேள்வி, குகைவாசிகள் என்பவர்கள் யார்? நன்றாக இங்கே நாம் கவனிக்க வேண்டும். இரண்டாவது கேள்வி, ஹிலர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றின் நிலை என்ன, அவர்களுடைய வரலாறு என்ன? மூன்றாவது கேள்வி, துல்கர்னைன் என்பவர் யார், அவருடைய வரலாறு என்ன? அவர்கள் கேட்ட இந்த 3 கேள்விகளுமே வரலாறு சம்பந்தப்பட்ட கேள்வி. கிட்டத்தட்ட நபி அவர்களுக்கும் அவர்களுக்கும் ஏறத்தாழ ஒரு 5000 4000 ஆண்டுகளுக்கு முன்னால் நிகழ்ந்த சம்பவங்களை பற்றி இப்பொழுது நபியிடத்திலே அவர்கள் கேள்வியாக கேட்கிறார்கள். நபி அவர்களுக்கு அல்லாஹு தஆலா 18வது அத்தியாயத்தை குர்ஆனிலே இறக்கி வைத்து அதிலே அவர்கள் கேட்ட அனைத்து கேள்விகளுக்கும் வஹியின் மூலமாக அவர்களுடைய வரலாற்றை நபி அவர்களுக்கு சொல்லித் தருகிறார். நபி அவர்கள் அந்த சபையிலேயே அவர்கள் கேட்ட அந்த 3 கேள்விகளுக்கும் பதிலை சொல்கிறார்கள். இங்கே நாம் ஒரு செய்தியை கவனிக்க வேண்டும். அன்றைக்கு ஒருவேளை அந்த வரலாறு சம்பந்தப்பட்ட அந்த கேள்வியில் நபி அவர்கள் பதில் சொல்லவில்லை என்று சொன்னால் வந்திருக்கக்கூடிய அந்த கூட்டம் நபி அவர்களுடைய நபித்துவத்தை பொய்யாக்கி இருப்பார்கள். இவர் கண்டிப்பாக நபி இல்லை, நபி என்றால் அவருக்கு முன்னால் இருக்கக்கூடிய வரலாறுகளுடைய நிலைகள் தெரியும் என்று நாங்கள் படித்திருக்கிறோம், இவர் கண்டிப்பாக நபி இல்லை என்று வெளிப்படையாக பேசியிருப்பார்கள். ஆனால் அல்லாஹு தாலா அழகிய முறையில் அவர்கள் கேட்ட அந்த கேள்விகளுக்கு சூரத்துல் அன்பியா 18வது அத்தியாயத்தை அல்லாஹு தாலா பதிலாக இறக்கி வைப்பான். அந்த சபையிலேயே வந்திருக்கக்கூடிய சிலர் அங்கேயே இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வார்கள். ஒரு வரலாறு சம்பந்தப்பட்ட ஒரு தேர்வை நபி அவர்களுக்கு முன்னால் வைத்து ஒரு சோதனையை வைக்கிறார்கள்.
இங்கே வரலாறு எந்த அளவிற்கு முக்கியத்துவம் என்பதை இது போன்ற சம்பவங்கள் மூலமாக நாம் தெளிவாக புரிந்து கொள்ளலாம். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, வரலாறு விஷயத்திலே நம்முடைய அலட்சியத்தை இனிமேலும் குறைத்துக் கொண்டு நம்முடைய இஸ்லாமிய வரலாறுகளை நாம் திரும்ப திரும்ப பேச வேண்டும். ஒரு நேரத்தில் தங்களுடைய குழந்தைகளுக்கு உணவு ஊட்டும் பொழுது கூட நம்முடைய தாய்மார்கள் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் ஏதாவது ஒரு நபியினுடைய கதையையோ அல்லது ஒரு சஹாபியினுடைய வரலாறையோ சொல்லி ஒரு காலத்திலே அவ்வாறு குழந்தைகளை உணவோடு சேர்த்து வரலாறையும் ஊட்டி வளர்த்தார்கள். ஆனால் இன்றைக்கு நம்முடைய தாய்மார்கள் செல்போனை ஒரு கையில கொடுத்துட்டா போதும். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, நம்முடைய காலத்தினுடைய அவசியத்தை புரிந்து இனி வரக்கூடிய காலங்களில் வரலாற்றின் மீது நாம் அதிக ஆர்வத்தை கொண்டு வர வேண்டும். எங்கே நாம் வரலாறுடைய விஷயத்திலே அலட்சியமாக இருந்து விடுவோம் என்பதற்காகவே நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் சில வணக்கங்களை வரலாற்றினுடைய பின்னணியில் நமக்கு கடமையாக்கி தருகிறது. உதாரணமா முஹர்ரம் மாதம் நாம் வைக்கக்கூடிய ஆஷூராவுடைய நோன்பு ஒரு சுன்னத்தே முஅக்கதா, சுன்னத்தான ஒரு நோன்பு. அந்த நோன்பு என்பது ஒரு இபாதத். ஆனால் அந்த இபாதத்தினுடைய பின்னணி, அந்த நோன்பு நமக்கு நினைவுபடுத்துவது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வெற்றி கொடுக்கப்பட்ட அந்த வரலாறை நமக்கு நினைவுபடுத்துகிறது. ஃபிரௌன் தோற்கடிக்கப்பட்ட அந்த வரலாறை நமக்கு நினைவுபடுத்துகிறது. நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்ட அந்த நாளை நமக்கு நினைவுபடுத்துகிறது. ஒரு இபாதத்திற்கு பின்னணியில் இஸ்லாம் பலவிதமான வரலாறுகளை நமக்கு நினைவுபடுத்துகிறது. உதாரணத்திற்கு தியாக திருநாள் பக்ரீத்துடைய பண்டிகையை நாம் பார்க்கலாம். அது ஒரு இபாதத், ஒரு வணக்கம். ஆனால் அந்த வணக்கத்திற்கு பின்னால் மிகப்பெரிய ஒரு தியாக வரலாறை இஸ்லாம் நமக்கு அதிலே ஒளித்து வைத்திருக்கிறது. இப்படி பலவிதமான வணக்கங்களுக்கு பின்னால் இஸ்லாம் நமக்கு மிகப்பெரிய வரலாற்றினுடைய நினைவுகளை நமக்கு தருகிறது. ஆனால் நாம் தான் தொடர்ந்து வரலாறுகளை புறக்கணித்து வருகிறோம். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதன் அடிப்படையில் தான் எங்கே நாம் வரலாறுடைய விஷயத்தில் பலகீனம் ஆகிவிடக் கூடாது என்பதற்காகவே ஒவ்வொரு வருடமும் ரஜபு பிறை 27 மேராஜுடைய அந்த இரவிலே பயான் செய்யப்படுகிறது. பயான் என்று சொன்னால் இது ஏதோ மார்க்கத்தில் அனுமதியே கிடையாது என்பது போல சில கூட்டங்கள் இன்றைக்கு பேசி வருகிறார்கள். அந்த இரவிற்கென்று தனிப்பட்ட எந்த ஒரு அமலும் கிடையாது. தொழுகையோ அல்லது இன்னும் பிற அமல்களோ அந்த இரவிற்கென்று தனியாக எந்த அமலும் கிடையாது. கூடுவதற்கு ஒரே நோக்கம் நம்முடைய இஸ்லாமிய வரலாறு, நமக்கு தொழுகை கடமையாக்கப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு இரவு.
இதுவரை எந்த ஒரு நபிக்கும் கிடைக்காத ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதம், அல்லாஹுவை நேரடியாக அவனுடைய சன்னிதானத்திலே சந்தித்த அந்த நிகழ்வு. இவ்வளவு சிறப்புகள் இருப்பதின் காரணமாக அந்த இரவிலே நமக்கு தேவையான படிப்பினைக்குரிய செய்திகள் என்ன இருக்கிறது என்பதை தெளிவுபடுத்துவதற்காக வேண்டிதான் நாம் கூடுகிறோம். நம்முடைய நோக்கம் பயான் கேட்பது, நம்முடைய வரலாறை தெரிந்து கொள்வது. அந்த அடிப்படையில் தான் வரக்கூடிய திங்கட்கிழமை மாலை செவ்வாய் இரவு, திங்கள் மாலை செவ்வாய் இரவு இஷாவுடைய தொழுகைக்கு பிறகு மேராஜுடைய அந்த பயானுக்காக வேண்டி ஒரு அரை மணி நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளது. நம்முடைய ஆண்கள் பெண்களுக்கென்று தனியாக இடவசதி ஏற்பாடு செய்யப்படும். கண்டிப்பாக அந்த நிகழ்விலே நாம் கலந்து கொண்டு நம்முடைய வரலாறு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நம்முடைய ஆர்வத்தை அதிகமாக்கிக் கொள்ளக்கூடிய அந்த பாக்கியத்தை அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.